அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினைந்து பிறன் இல் விழையாமை நூற்றி நாற்பத்தி நான்காவது குறள். எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறன் இல் புகல். தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறருடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு சிறப்புடையவர் ஆயினும் அவருக்கு இழிவை தருவதன்றி வேறு என்னவாக முடியும்? பதவி, செல்வம், கல்வி இருந்தும் என்ன பிரயோஜனம்? இந்திரன் அகலிகையை விரும்பியதால் எல்லா பெருமையும் இழந்தான், தன் நிலை இழந்தான். அழிக்கப்பட வேண்டிய குற்றம் குற்றம் நீங்கப்பட வேண்டும். சமூகத்தில் நல்ல மனிதராய் வாழ வேண்டும். மனக்குற்றம் நீங்க கூறுகிறார் வள்ளுவர். தேரான் பிறன் என்பதற்கு தன்னை ஐயுறாத பயன் எனப் பொருள்படும். காமத்தால் பிறன் இல் புகுந்தால் எல்லா பெருமைகளையும் இழப்பர். நல்ல பயிரில் பதறு வந்தால் முழுவதுமாக வேரோடு பிடுங்கி எறிவது போல் பிடுங்கி எறிய வேண்டும். இல்லையேல் குற்றம் ஏற்படும், பழி வரும், புகழ் போகும், பெருமை போகும், அறம் பொருள் இன்பம் போகும். இக்குறளினால் பிறன் இல் விழைவாரின் கீழ்மையான நிலை குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.